யோ பெரியவரே, இந்த மருந்தை நல்லா குலுக்கிட்டு சாப்பிடு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் குலுக்காத. ஏய் கூமாச்சி, கையில என்ன கத்தியா? நீ பெரிய வாழ்வீரன் நினைப்பா? நீ வச்சிருக்கிறது விளக்குமாறு. கீழே குனிஞ்சு கூட்டுறா. உனக்கு தான் உடம்பு வளையாதே. 8 இட்லிக்கு 80 இட்லி திங்கிற. இங்க வா. என்ன கண்ணு சிகப்பா இருக்கு, வாழைக்காய்க்கு புகையடிச்ச மாதிரி. ராத்திரி எல்லாம் என்னடா பண்ண?
ரெண்டாவது ஷோக்கு போனேன்.
ரெண்டாவது கூட்டுறா.
பாத்தீங்களா அந்த கோயந்தனே இதே ஆஸ்பத்திரியில என்னோட கூட்டுற வேலை பார்த்தாரு. ஒரு அரசியல்வாதி ரெக்கமெண்டேஷன்ல கம்பவுண்டர் ஆகி என்னையவே மிரட்டிட்டு போறாரு. பாத்தீங்களா?
ஏப்பா இத முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க இங்க மாட்டிருக்க மாட்டோம்ல.
மாத்திட்டாலும் பொழைச்சிரியாக்கும்.
அடப்பாவிகளா, படிக்காமலா கம்பவுண்டர் வேலைக்கு வந்திருக்கிறான்.
புரியாம ஏதாவது மருந்த மாத்தி கொடுத்துற போறான் ஐயா.
நாமெல்லாம் இங்க வந்து சேர்ந்துட்டோம்ல. தளபதி நல்லா இருந்தா தான் திரும்பி போய் சேர முடியும்.
இந்த மாத்திரை
ஏப்பா நீ படிக்காமலேயே அரசியல்வாதி ரெக்கமெண்டேஷன்ல கம்பவுண்டரா வந்துட்டியாமே?
யாரையா சொன்னது?
கூட்டுறானே கூமாச்சி, அவன் தான் சொன்னான்.
அந்த நாள் முதல் இந்த நாள்.
அந்த தீராத நோயாளிகிட்ட என்னடா சொன்ன?
என்ன சொன்ன?
நான் ரெக்கமெண்டேஷன்ல கம்பவுண்டர் ஆயிட்டேன்னு. உன்னை நான் ஆக வேண்டாம்னு சொன்னாடா? எவன் ரெக்கமெண்டேஷன்ல கம்பவுண்டர் ஆனே? சொல்லு சொல்லு, எவன்டா? எவன் எவன்?
இங்க பாருங்க, அடிக்காதீங்க. உண்மையை தானே சொன்னேன்.
என்ன உண்மை சொன்ன? ஏய், ரஷ்யாவில் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார் குருசேவ். அவர் படிக்காதவர் தான். பிற்காலத்துல ரஷ்ய ஜனாதிபதி ஆகல. ஸ்டாலின் செருப்பு தைச்சிட்டு இருந்த ஒரு சாதாரண தொழிலாளி, அவரும் படிக்காதவர் தான். பிற்காலத்துல அவர் தலைவராகல. இவ்வளவு ஏண்டா, காமராஜர் படிக்காதவர் தான், நம்ம நாட்டுக்கே பெருந்தலைவராகல.
அண்ணே, அதெல்லாம் தலைவர் பதவிண்ணே, அதுக்கு படிப்பு தேவையில்லை, பொது தொண்டு தான் தேவை. இது மருந்து விஷயம், ஏதாவது மாத்தி கொடுத்துட்ட செத்து போயிருவாங்கண்ணே.
ஏய், இந்த ஹாஸ்பிட்டல்ல சர்டிபிகேட் வாங்குறவங்க மட்டும்தான் வேலை பார்க்கணும்னா நோயாளிங்க மட்டும்தான் இருப்பாங்க. இனிமே எவங்கிட்டயாவது நான் படிக்காதவன்னு சொன்ன உன்னை கொன்னு விடுவேன், கொன்னே விடுவேன்.
அடிச்சுட்டா போற?
என்னடா சொன்ன?
சும்மா பேசி பார்த்தேண்ணே.